Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் பதினைஞ்சாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லு, இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, எந்த காரியத்தை குறித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் எப்படி இருக்கிறாரா, உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறார். அப்ப இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க பயப்படாதீங்க. எந்த காரியத்துல பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? ஏதாவது உங்களுடைய வாழ்க்கையில பயம், வியாதி என்ற பயம் உங்களை மாட்டுகிறதா? அல்லது உங்களுடைய குடும்பத்துல பிரச்சனைகள், போராட்டம், இதுக்கு இப்படி எப்படி இதுல இருந்து நான் மீள போகிறேன் என்று பயந்து கொண்டிருக்கிறீங்களா? அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? எதை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்க? உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு காரியங்களை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமோ உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஏசாயா நாற்பத்தி ஒன்பது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, யாக்கோப்பை தம்மிடத்தில் திரும்பும்படி நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். இஸ்ரவேலே சோரோம் போகிற ஆகிலும் கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பெலனாயிருப்பார். அல்லேலூயா. யாக்கோப்பே அல்லேலூயா தம்மிடத்தில் திரும்பும்படி, ஆமென். அவர் திரும்பும்போது பாருங்க, இந்த வார்த்தையை எப்படி சொல்லுகிறார், அப்ப என் தேவன் என் பெலனாயிருப்பார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் பெலனாயிருக்கிற தேவனாயிருக்கிறார். ஆபிரகாமுக்கு மாத்திரமில்ல, யாக்கோப்புக்கு மாத்திரமில்ல, உங்களை பார்த்து சொல்லுகிறார். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதீங்க. அல்லேலூயா. எந்த காரியத்தை குறித்தும் கர்த்தரிடத்துல கொடுங்க. ஆண்டவரே இதை நீங்க பார்த்து கொள்ளுங்க, இந்த காரியத்தை எனக்கு ஜெயமாய் முடித்து கொடுங்க அப்படி என்று கர்த்தரிடத்துல கேட்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு பலனாய் இருந்து பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, என் தேவன் என் பலனாய் இருப்பார். உங்களை நமக்கு பலனாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். பெரிய காரியங்களை செய்வார். பயப்படாதிருங்க, கர்த்தரை பிடித்து கொள்ளுங்க. அவர் எல்லாவற்றையும் அதத நேரத்துல நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனே, பரிசுத்த கரத்துல வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.